எல்லா வேலை வேலைகளும் நடக்குது போல கிடக்கு. எதுக்கும் அவர்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த வேலைகள் நான் கண்டிப்பாக இதிலே ஒரு பவர் பிளான்ட் ஒன்றை அமைக்க வேண்டும். மின்சார பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை நாங்கள் எங்களுடைய ஆட்சியிலே பெற்று கொடுக்க வேண்டும். இந்த கண்ட்ராக்டரை கூப்பிட்டு அதற்காக கண்டிப்பாக பூர்வாங்க வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு நாங்கள் ஒரு சரியான தீர்வை கொண்டு வந்தால்தான் இதை செய்ய முடியும். வேலை திட்டங்கள் சரி, அவர் இன்ஜினியரை காணுங்க. நானும் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தான் செய்ய இருந்தது. பாராளுமன்றத்துக்கு வந்துட்டேன், பரவாயில்லை. கல்லுகளெல்லாம் சரியாக உடைச்சி வச்சிருக்கிறாங்களோ. கிடங்குகளை பார்ப்போம், ஆழம் சரியாக கிடக்கு. இதுலேயே ஒரு பெரிய தூண் ஒன்று வர வேணும் இந்த ரேஞ்சுக்கு. எங்க இன்ஜினியர் இருக்கா வந்து தான் காட்ட வேணும். கண்டிப்பாக இந்த விடயங்களை செய்து முடித்தால்தான் நாங்கள் மக்கள் மனதிலே இடம் பிடிக்க முடியும். அவர்களை வழிப்படுத்துவதுதான் எமது நோக்கம். சரியாக இருக்கு. இவர் வாரார் அல்ல கை அடுத்தவர் வாரார் அல்ல அல்ல வரட்டும். அவருக்கு வெண்ணில வர வர ஒரு பொறாமை வந்துட்டுது. பொறாமை கொண்டு வந்து அவர் வேலைகளை செய்கிறார், முட்டுக்கட்டை போடுகிறார். கண்டிப்பாக செய்து முடிக்க வேணும். வாங்க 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 ரெடி.
வந்துட்டாரு, அவர் பார்க்கறதுக்கு வந்துட்டாரு. அவர் என்னென்று சொன்னா நாங்கள் எங்களை கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் இன்றைக்கு அக்கடா அவர்களுடைய ஆட்சி போய் கொண்டிருக்குது. நாங்களும் அப்படித்தானே. இன்றைக்கு இவரை நம்பி இவ்வளவு பெரிய ஒரு ப்ரொஜெக்டை கொடுத்து கூடாது. அப்ப நாங்கள் என்னத்துக்கு வந்த நாங்கள் இவ்வளோ கொடிக்க என்னத்துக்கு கட்டினாங்கள், இவ்வளோ நோட்டீஸை இவ்வளோத்துக்கு என்னத்துக்கு ஒட்டினாங்க, இவைக்கு தான் இன்றைக்கு எல்லாம் கொடுத்து கிடக்குது என்ன. அப்ப நாங்கள் இன்றைக்கு நாங்கள் சும்மா ஒரு பதில் சொல்ற ஒரு பொம்மையெல்லாம் வந்து தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு இவர் ஒரு படிப்புள்ள வந்து இதுல நிற்கிறாருன்னு சொன்னா பெரிய எங்களுக்கு என்ன மரியாதை நிற்கிறார். என்ன மாதிரி?
ஆ வாங்க வாங்க.
ஓ, நான் வந்தேன் நான்.
நாங்கள் கண்டிப்பாக இதை முடிக்க வேண்டும்.
ஓ ஓ
இது செய்வதற்கு தாங்கள் கட்டாயம் இதை முடித்து கொடுத்தால்தான் மக்கள் எங்களில் ஒரு நம்பிக்கை வைப்பார்கள்.
ஓ ஓ அதுதான் நாங்களும் எங்கள் மீதும் ஒரு நம்பிக்கை வர்றவரும்னு சொன்னா நாங்களே நிறைய வேலை திட்டங்களை நாங்களும் எங்களோட கண் பார்வையோட எங்களோட கையோட வாங்கினாங்க செய்யத்தானே வேணும். அப்ப அதுக்காகத்தான் நாங்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். என்ன இவ்வளவு பெரிய வேலைகளை வந்து இவங்கள்ட்ட கொடுத்திருக்கிறார்கள் என்ன. அப்ப நாங்களும் வந்து இவ்வளவு மக்கள் எங்களை நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க. இப்ப நாங்களும் ஏதாவது ஒரு பொறுப்புல இருந்து செய்தா தானே நாங்களும் எங்கள்லேயும் உங்களுக்கு ஒரு ஒரு மக்கள் மீது மக்கள் எங்களில் நம்பிக்கை வைப்பாங்க என்ன? பாருங்க, இவ்வளோ வேலைகளை வந்து உங்கள்கிட்ட கொடுத்து கிடக்குது. என்னென்ன நடக்க போகுதுன்றது தெரியாம கிடக்குது. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்டை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஆ அப்ப நாங்கள் என்னத்துக்கு இருக்கிறோம்? இவ்வளோத்தையும் கையாளுவானோ உங்க உங்க
இதை நாங்கள் செய்து கண்டிப்பாக எல்லாத்தையும் முடிக்க வேண்டும் என்பது தான் இருக்கு.
வாருங்களோ. ஓ
இரு எப்படி அப்படி எப்படி எப்படி
நான் நான் போனேன், நான் நான் உதால போனான் உதால போனான் சொல்லிச்சினோம், அதில் போட்டு போட்டு கிடக்குது. இது இந்த ப்ராஜெக்ட் யார் செய்யணும், யார் செய்யணும், யார் முன்னோட்டு செய்யணும் என்று சொல்லி ஓ ஓ ஓ அப்போ போட்ட பார்த்தேன்.
அதை பாருங்க ஒருக்கா, அந்த மண் பறிக்கிற விஷயங்களை பாருங்கோ, கல்லுகளை அங்கே கட்டுங்கோ, இதுகளை செய்யுங்கோ.
அப்போ தெரியுறாண்டு இப்போ எனக்கு தெரியாது. இன்றைக்கு இதால போய்க்கலாம் தெரியுது. அப்படி ஒரு இதை வந்து நீங்க செய்கிறீங்களாண்டு இருக்குல்ல என்ன? அப்ப இன்றைக்கு நீங்க இவ்வளவு தூரத்துக்கு உங்களோட கையில வந்து இவ்வளவு தந்திருக்கணும்னு சொன்னா ஓ என்ன இருந்தா தெரியுமோ?
இது என்னண்டா என்னண்டா நீங்களும் என்னோட தான் இருந்த நீங்கள் நீங்களும் பத்து வருஷமா தொண்டு செய்த நீங்கள்.
ஓ
அப்ப உங்களுக்கு வந்து மக்களை கவர்ற பாணியான தன்மைகள் இன்னும் வரையில்லை.
ஓ
நீங்கள் வந்து கண்டிப்பாக மக்களை போய் சந்தியுங்கோ.
ஓ ம்
மக்களை சந்திச்சு நாங்கள் சொல்றோம் என்னண்டா, சந்திச்சு கதையுங்கோ.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
மற்ற இது வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். நான் வந்து முதல் இன்ஜினியர் இன்ஜினியரா இருந்தேன்னு நான் சொன்னது.
ப்ராஜெக்ட் ஓ ஓ இன்ஜினியர். ஆனா நீங்களா இல்ல தெரியும், எங்களுக்கு தெரியும் நீங்க யாரு அப்படின்றது எங்களுக்கு தெரியும்.
ஆ அப்ப அந்த தகுதி காணாதா
ஆனா ஓ ஓ இல்ல அது அந்த தகுதி வந்து நீங்க சொல்றீங்க. இப்ப நாங்கள் வந்து பத்து வருஷமா நாங்கள் வந்து நோட்டீஸ்களை அடிச்சு பின்னால முன்னால திரிஞ்சு வா வேண்டா வா போண்டா போண்ட மாதிரி திரிஞ்சு எத்தனை கொடியில கட்டி எத்தனை மக்களை இழுத்து கொண்டு போய் எத்தனையோ விதமா நாங்கள் எல்லாம் செய்தது செய்து போட்டு நீங்கள் இப்ப வந்து நின்று கொண்டு ஒவ்வொரு ஒரு ப்ரொஜெக்டா செய்றீங்க.
என்னண்டா இப்ப அப்படி கொண்டாங்க. ஓ இப்ப என்னண்டா வந்து அடிப்படை தகுதி வந்து எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி கிடைச்சிட்டு கிடைச்ச பிறகு நான் என்ன செய்யறேன்னா,
அடிப்படை தகுதி ஓ உங்களோட தகுதி என்ன சொல்லுங்க? அடிப்படை இது என்ன தகுதியில உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு?
இப்ப என்ன இப்ப எனக்கு வந்து சரியா கதைக்க பேச தெரியாது.
கைக பேச தெரியா?
எழுவா எழுவாய கதைச்சு கூட பக்கண்டு செயற்படு ஊர்ல கொண்டு வருவேன்.
ஓ ஆ
பக்கண்டு பயணிலேயே கொண்டு வந்து நான் பக்கண்டு அப்படியே இதாண்டி விட்டுருவேன்.
ஓ ஓ
அப்படி இதாண்டே இல்லை, நீங்கள் அதை மாதிரி தண்ட தெரியாது.
ஓ
அதால நான் ஃபேமஸ் ஆகி கொண்டு போறேன். நீங்கள் சரியா கதைச்சிங்கன்னா உங்களால் தகுதி இல்லாம போயிடும்.
இவ்வளோ தகுதியும் இங்க பாருங்க, இவ்வளோ தகுதிகளும் வந்து நாங்களும் வெளியில தான் இது இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களோட இப்படி கதைக்கிறோம் போறோம்ன்றதெல்லாம் ஒரு புரியாதபடியா தான் இருக்குது, விளங்குது. அப்ப நீ உங்க உனக்கு என்ன தகுதி இருக்கோ அதுதான் எனக்கும் இருக்குது. அப்ப நீங்கள் முன்னுக்கு இருந்து கொண்டு நீங்கள் அதை தாங்கோ இதை தாங்கோன்னு சொல்லி நீங்களே எல்லாத்தையும் வாங்கி கொண்டா அப்ப நாங்கள் மக்களுக்கு செய்கிறதுக்கு என்னப்பா எங்கள்கிட்ட இருக்கு?
இப்ப எனக்குள்ள தகுதியை பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு கதைக்க பேச தெரியாது.
ஓ என்ன தகுதி தெரியா? தெரியும், எனக்கும் தெரியா.
சும்மா தேவையில்லாம போய் ஆக்களோட கதைப்பேன், தேவையில்லாத பிரச்சனைகளை தரையா கொடுப்பேன், அதையும் போய் கதைப்பேன்.
கதைப்பேன், நானும் அதை செய்வேன், நானும் அதை செய்வேன். ஓ
அப்ப இந்த தகுதி தான் உங்களுக்கு வேணும். உங்களுக்கு இந்த தகுதி இருக்கு.
அது எனக்கு இருக்கு இருக்கு.
அப்ப
அப்ப ஏன் எனக்கு தெரியலன்னு நான் கேட்கிறேன்.
ரைட், உங்களுக்கும் தருவி நான் காலப்போக்கில்.
கை கட்ட சொன்னா கை கட்டுவேன், இரண்டா இருப்பேன்.
அப்படியா?
ஆ அப்ப ஓ ஓ
ரைட், இந்த தகுதிகள் உங்களுக்கு தேவை. இப்போ நான் என்னன்னு சொன்னா, நான் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி கிடைச்சிட்டு கிடைச்ச அப்புறம் நான் எல்லாத்தையும் இதாண்டி கொண்டிருப்பேன்.
ஓ
இப்போ சும்மா போயிட்டு எங்கேயும் மூக்க நுழைப்பேன்.
ஓ
மற்றது நான் வந்து சரியா பெரிய படிப்பு படிக்கல, அதெல்லாம் சும்மா படித்த மாதிரி காட்டிக்கொள்வேன்.
ஓ ஓ
சும்மா கதை கேட்கல அப்படி இப்படி சொல்லுவேன்.
ஓ ஓ
மற்ற ஆக்கள் கை தட்டிக்கல, நான் கொஞ்சம் இப்படி லஞ்சம் ஏற்றி கொண்டு போவேன், எப்படி போவேன், கை கொடுப்பேன் போய்.
நிமித்த ஆ ஆ ஆ ஆ பழகணும் இல்ல தம்பி.
அப்போ இதுகளெல்லாம் நீங்கள் பழகணும். அப்போ நீங்கள் சும்மா கட்சிக்கு பின்னுக்கு கொடியை கட்டுறது, மாவை கரைச்சி விட்டுறது தெரிஞ்சா அது வராது.
ஆ அப்படி இல்லை தம்பி, நாங்க மக்களோட நிறைய விஷயங்கள் எல்லாம் நாங்க செய்த நாங்கள் விளங்குதோம் செய்து போட்டு தான் நாங்கள் வந்து சில சில விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு இருக்கிற தகுதி எங்களுக்கும் இருக்குது, விளங்குது.
ஆ ஆ பாருங்க, வேலை திட்டங்களை இப்படி கொண்டு வராங்க.
அப்படி நாங்க செய்துதான் வந்து நாங்க.
இதை கொண்டு வந்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு விமோசனம், ஒரு சதா காலமும் விமோசனம் பெறும்.
இல்ல இதெல்லாம் ஆ இப்ப அதான் இது இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஜெக்டை வந்து நீங்கள் உங்களோட கையில தந்திருக்கணும்னு சொன்னா அடுத்து அடுத்து நீங்க எல்லாம் போய் மூக்க நுழைக்க போறீங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
அடுத்தது நான் போய் கேட்பேன், இப்போ இது பிழைக்குதோ சரி வருதோ, நான் போய் அடுத்தது கேட்பேன், அடுத்த ப்ராஜெக்ட் ஏன் தா, இதேன் தா, மற்றேன் தான்னு கேட்டு நான் இல்லைங்க ஒன் டைம் செய்வேன்.
என்ன? ஆ ஓ ம் ஓ ஆயிரம் ஓ ஓ ஓ
நீங்கள் அதே மாதிரி சில விஷயங்களுக்கு உள்ளடங்கணும்.
ஏன் இன்றைக்கு நான் அப்படித்தான் இன்றைக்கு திறமையான பேச்சுக்காரர் எல்லாரையோடையும் வந்து நான் பேசி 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 நாங்கள் எங்கட கட்சியை வந்து வளர்த்து கொள்றது நான் விளங்குதா?
ரைட். இப்போ நீங்கள் அப்படி பேசக்கூடாது. இப்போ பேச தெரிஞ்சா நீங்கள் திறமையானவராக இருப்பீங்க.
ஓ ஓ இல்ல நான் மற்ற கட்சிக்கார மற்ற ஓ
என்ன மாதிரி இருக்க வேணும், புள்ள புள்ளையா கதைச்சு சும்மா பகுடி நக்கல் மற்றவன் நக்கல் பண்ற மாதிரி இருந்தா தான் முன்னுக்கு வரலாம்.
இருங்க தம்பி, நான் இப்ப வந்து மற்ற கட்சிக்காரரோட வந்து நான் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறேன். விளங்குதா உங்களுக்கு? முதல்ல ஆஹ் இன்றைக்கு நான் அங்க இருந்து கதிரையில என்னத்தை காய்ச்சி கொண்டு இருக்கிறேன், அங்க இருந்து அவனோட தான் நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
ஓ
ஆஹ் அப்ப இன்றைக்கெல்லாம் நான் உழவு பார்த்து கொண்டு இருக்கிறேன், நான் எல்லாரும் செய்து கொண்டு இருக்கிறேன். அப்ப உழவு ப்ரொஜெக்டுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் என்ன தம்பி செய்கிறோம்?
இப்ப என்னண்டா நீங்கள் ஒன்றை விளங்கி கொள்ள வேணும்.
என்ன ஆ
நாங்கள் இதை இதன்றது வந்து இப்ப இன்றைய ஒரு தூர நோக்கு சிந்தனையும் மக்களுக்கு சேவை செய்ய வேணும் என்ற இன்றைய அந்த அடிமனதில் இருக்கிற ஆசையும் பார்த்துத்தான் எனக்கு இந்த ப்ராஜெக்டை வந்து அரசாங்கம் தந்திருக்குது.
சொல்லுங்க. ஓ ஓ ஓ
அப்ப அரசாங்கம் தந்தபடியே நான் இப்ப என்ன செய்வேன், மக்கள்ல இருக்கிற இன்ஜினியரை வச்சுக்கொண்டு மக்களை கொண்டு வந்து இதுகளை இதண்டி போட்டு கண்டிப்பாக நான் இந்த இதை செய்து முடிப்பேன்.
தந்திருக்கு. ம் ஓ இன்னொரு ஓ இன்னொரு தகுதி எனக்கு இருக்குது மேலதிகமா.
ஓ ஓ
எங்களுடைய மக்களுக்கு ஏதேனும் அநீதி நடந்தா நாங்க பேசாம இருக்கோம்.
ஆ
அதே அந்த தகுதி வந்து நான் நிறைய இடத்துல இருந்திருக்கிறேன் இருந்திருக்கிறேன்.
நீங்கள் இருந்திருக்கீர்கள், நான் மக்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், அந்தந்த இடத்துல போய் சும்மா கத்துவேன்.
விளங்குதா? ஓ அப்ப அப்ப அந்த அது வந்து ஒரு கூடாத தகுதி உங்களுக்கு உங்களுக்கு அப்ப என்ன உங்களுக்கு அந்த இது தந்திருக்க வேணும் என்ன?
அவ அப்படி இருக்கிற தகுதி அதான் நான் அந்த தகுதி இருக்கிறபடியாத்தான் எனக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குது.
ஓ ஓ என்னது?
அப்ப நீங்கள் பொறாமப்படாம நீங்களும் அடுத்தடுத்ததில் முயற்சி செய்யுங்கோ.
நான்
விமர்சிக்காதே, விமர்சிக்கிற உரிமை இருக்கு, எங்களை விமர்சியுங்கோ, ஆனா மக்களை விமர்சிக்காதீங்கோ.
அதான் நான் ஓ அதைத்தான் நான் இன்றைக்கு வந்து மக்களுக்கு எதிராக நடக்கிற சதித்திட்டங்களுக்கு நான் அமைதியா இருந்து நான் சார்பா மக்களுக்கு வேற விதமா கழுவி கொண்டு இருக்கிறேன். இது வந்து அடுத்தடுத்த கட்சிக்காரர் சதி வேலை அது இதெல்லாம் சொல்லி நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அப்ப எனக்கு திறத்தானேப்பா வேணும்.
இப்ப நான் என்ன உங்களுக்கு தரத்தான் வேணும்.
ஆ ம் ம்
இப்ப எந்த பதவி தருவதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன மாதிரி செய்ய மாட்டீர்கள், என்ன மாதிரி புல புள்ளையா கதைக்க மாட்டீர்கள், என்ன மாதிரி குதர்க்கமா பதில் சொல்ல மாட்டீர்கள், என்ன மாதிரி மூக்கம் உழைக்க மாட்டீர்கள்.
ஓ ம் தம்பி நீர் ஒரு
இந்த தகுதி இருந்தா தான் நீங்க எந்த இடத்துக்கு வரலாம்.
உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இரண்டே தகுதி தான் தம்பி. ஒன்று மூக்கு நுழைக்கிற, ரெண்டாவது வந்து ஒரு அந்த ஓட்டு மாட்டு கதையை ஒழுங்கா கதைக்க பேச தெரியாது.
ஓட்டம் மாட்ட கதை இல்லை தம்பி. நான் நாங்கள் இப்பதான் எல்லாம் கற்றுக்கொண்டு வாரோம்.
ஓட்டு மாட்டு கதை. ஓ வந்துதான் கற்றுக்கொள்றீங்க.
கண்டிப்பா உங்களுக்கு எங் நாங்கள் ஒரு தீர்வை நான் உங்களுக்கு பெற்று தருவேன்.
ஆ ம்
நீங்கள் என்னோட எப்பவும் இருக்க வேண்டிய ஆள்.
ம் ம்
இதை கட்டி முடிச்சுட்டேன்னு சொன்னா அடுத்ததான் வந்து என்ன திருப்பவும் போற்றுவார்கள், திருப்பவும் புகழ்ந்து என்ன ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வருவாங்க.
ஓ போட்டவன். ஓ
நீங்கள் இப்போ இதில் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி நான் ஒரு அல்லக்கையா என்னோட இருக்கணும். இப்போ நான் ஒரு அல்லக்கை, எனக்கு நீங்கள் ஒரு அல்லக்கை, நீங்கள் உடனே இன்னும் ரெண்டு மூணு அல்லக்கையை வச்சு அவைக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, இப்படி செய் அப்படி செய்யன்னு.
இல்லை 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 இல்லை
நான் உங்களை ஃபோன் பண்ணி சொல்லுவேன், அப்படி செய்ய இப்படி செய்யணும், இப்படி போவோம்.
இல்லை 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 என்னன்னு சொன்னா உங்களுக்கு இருக்கிற தகுதி தான் எனக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து அடிமையா இருக்க நான் விரும்பல தம்பி, விளங்குதா? அப்ப நான் வந்து
அரசியல்ல அடிமை தான் முதலாவது ஸ்தானம். அந்த அடிமையா இருந்தா தான் நீங்கள் அடி வரடிகளா இருந்து மேலே வரலாம். இல்லாட்டி நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது.
சரி அப்படி இருந்தா பரவாயில்ல. உங்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பை தந்தா எனக்கு ஒரு பொறுப்பு தேவையில்லை பவனும். அதுதான் இந்த பிரச்சனை.
அதுக்குத்தான் சொல்றேன், எனக்கு இருக்கிற அடிப்படையான இந்த தகுதிகள் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய தகுதி.
ஓ
இப்ப நீங்க நல்லா படிச்சிருக்கிறீர்கள், நீங்கள் நல்ல ஒரு வேலை செய்கிறீர்கள், நீங்க நல்லா கட்டிக்காரன், இந்த தகுதிக்கு ஒன்றும் கிடைக்காது.
ஓ ஓ ஓ
என்ன மாதிரி பேயனா இருக்கணும், கதைக்க பேச தெரியா இருக்கணும், படிப்பறிவு குறைவா இருக்கணும், அப்பதான் இதெல்லாம் கிடைக்கும்.
ம் ம் ஓ அப்ப அப்ப அப்படி நானும் இருக்கிறேன். படிப்பு எல்லாத்தையும் தூக்கி எறிகிறேன். அப்ப நானும் அப்படி ஆ அப்ப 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 நான் அப்படி இருக்கிறேன் என்ன?
ரைட், அப்படி வாங்க. உங்களை அடுத்தடுத்த முறையில பார்ப்போம். ஓ, அடுத்தடுத்த முறை பார்ப்போம்.
அப்ப உங்களே ஒரு உப்பயே ஸ்டார்ட் பண்றேன் என்ன? போடா
ஓ, என்ன வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்தீங்கன்னா சரி.
யாரு பேப்பன் மாடலா எடுக்கல?
என்ன
அது ரோல் மாடலா எடுத்தா தான் அது இப்ப நல்ல கிழங்குகளை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க.
இல்ல, ரோல் மாடலா எடுத்தீங்கன்னா தான் பிரயோஜனம்.
அதை மாதிரி உருட்டுங்க. நீங்கள் சனத்தை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுங்க. வேட்டை தம்பி ஓட்டு.
ஓமாம்.
ஓ ஓ.